வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க்கை மலர் புத்தகத்திலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக ஜூலை 26. இன்றைய சிந்தனை தாய் சேய் நலம் என்ற சிந்தனையை சாமிஜி அவர்கள் கொடுத்துள்ளார்கள். தாய் சேய் நலம் என்று சொல்கின்ற போது அது பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ மாத்திரம் அல்ல, மனித குலத்திற்கே ஒரு பொதுவான மதிப்புடைய விஞ்ஞானம் அது. மனிதகுல மேன்மைக்காகவோ தாய் சேய் நலம் என்ற ஒரு பிரிவை எல்லோரும் மதித்து அதற்கு ஒவ்வொருவராலும் ஆக வேண்டிய செயலை செய்ய வேண்டியது அவசியம். தாய்க்கும் சேய்க்கும் நோய் வராமல் தடுக்க வேண்டுமானால் கருவுற்ற நாள் முதல் பிரசவம் ஆகின்ற வரை அதை கவனிக்க வேண்டியது பெண்களுடைய கடமை. ஆனால் பெண்கள் மாத்திரம் அதை கவனித்து கொள்ள முடியாது. குடும்பத்திலேயே முக்கியமாக உள்ள கணவன், இன்னும் பெரியவர்கள் எல்லோருடைய கடமையும் உள்ளது. அதற்கேற்ற அறிவு அனைவருக்கும் அவசியம். கருவுற்ற காலத்தில் ஒரு பெண்ணுடைய மனம் சோர்வு அடையாமல், பிணக்கு அடையாமல், வருத்தம் அடைய செய்யாமலும் ஒவ்வொரு வருத்தமும் அவர்களுக்கு குழந்தைகளை மனதிலே பாதிக்கும். மனம் என்பது கருமையம், ஜீவகாந்த ஆற்றல் இருப்பு ஆனது அறிவு, இயக்க நிலையமான மனம் என்ற அனைத்தும் அடக்கம் பெற்ற ஒரு இயற்கை நீதி. இதை தெரிந்து கொள்ள வேண்டும். கருவுற்ற காலத்தில் எந்த விதத்திலே ஒரு பெண் ஒரு குடும்பத்திலேயே இருக்கு பார்த்து கொள்ள வேண்டும். கணவன் எவ்வாறு அக்கருவுற்ற பெண்ணோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொண்டார்களா என்று தெரிந்து கொள்ளவே இல்லை. அந்த காலத்தில் ஏற்படக்கூடிய மனநிலை குழந்தைகளுக்கு எப்படி பாதிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான் அதிகமாக இருக்கின்றார்கள். எனவே விளைவறிந்து செயல் புரிந்து நலம் காண்போம் என்பதில் இன்றைய சிந்தனையாக அருள் தந்தை அவர்கள் அருளியுள்ளார். வாழ்க வளமுடன். ஒரு பெண் என்பவள் கருவிற்ற நாள் முதல் அந்த குழந்தையும் அவர்களும் நம் நலமாக மனம் கோணாமல் அவர்களுக்கு பிடித்ததை சிந்தனை ஆற்றலோடும் அவர்களுக்கு வழங்கினால் பிறக்கின்ற குழந்தைகளும் சமுதாயத்தில் நல்ல ஒரு மனப்பான்மையோடு இருக்கும் என்பதை சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.